ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோ பார்க்க போகிறோம். அதுவும் நீங்கள் கேட்டது தான் தர்பூசணி பற்றின அப்டேட். தர்பூசணியில் எவ்வளோ லாபம் வந்துச்சு, எத்தனை டன் தர்பூசணி வந்துச்சு, எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு, இதை பற்றின டீட்டெயில் எல்லாமே ஃபுல்லாக பார்க்கலாம். தர்பூசணிக்கு அறுவடைக்கு முந்தின நாள் ஈவினிங்கே நான் ஒரு தர்பூசணி அறுத்து சாமிக்கு வச்சிடலாம்னு சொல்லி அறுக்கிறதுக்காக வந்திருந்தேன். இது வந்து தர்பூசணி அறு அறுவடைக்கு முந்தின நாள்லேருந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா என்னென்ன மருந்தெல்லாம் ஸ்ப்ரே பண்ணணும் அதெல்லாம் சொல்லுங்கன்ட்டு. அதை வந்து நான் ஒரு தனியாக லாங் வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணுறேன், தனி வீடியோவாக. இது வந்து எத்தனை டன் வந்துச்சு, என்ன வந்து ப்ராஃபிட்டா இல்லை லாஸா, அதை பற்றின வீடியோ. ஓகேவா? இப்போ வந்து நம்ம அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம குலதெய்வத்துக்கிட்ட வந்து வச்சிடலாம். நாங்கள் எந்த ஒரு விவசாயம் பண்ணாலுமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கும் சரி எண்டிங்கும் சரி இங்கே போகாமல் வந்து முடியவே முடியாது. நாங்கள் விதை போட வரும்போதும் சரி சாமி கும்பிட்டு தான் வருவோம். ப்ளஸ் அது நம்ம அறுவடை கொடுப்போம்ல, அப்பயும் வந்து இதுதான் அது வந்து அப்படியே பழகிடுச்சு. அதனால் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அடுத்த நாள் வந்து ஆள் விட்டுறலாம். இந்த டைம் தர்பூசணி விவசாயம் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப லாஸ் தான். அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஃபுல்லாக அந்த அசித்ரோசின் இன்ஜெக்ஷன் போட்டு கலர் ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கி விற்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அது எதுவுமே நம்பாதீங்க, அது எல்லாமே ஃபேக்கு. ஆனால் அந்த ஃபேக் நியூஸால் நிறைய விவசாயிகள் வந்து ரொம்ப லாஸ் ஆகிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா ஆளுங்க வந்தாச்சு. சரியான மழை. இந்த மழையிலேயே வந்து எனக்கு மூஞ்செல்லாம் வந்து வாடி போயிடுச்சு. ஏன்னா ஐயோ அறுப்பாங்களோ அறுக்க மாட்டாங்களோன்ற மாதிரி நைட் ஃபுல்லாக வந்து கொஞ்சம் மழையாக தான் இருந்துச்சு, ஃபுல்லாக ஈரமாக இருந்துச்சு. அந்த தூரல்லையே அறுக்கிறதுக்கு ஆள் வந்திருந்தாங்க. அது வரைக்கும் வந்து கடவுள் புண்ணியம் தான் நினச்சிருந்தோம். அறுத்து கூட பார்த்திங்கன்னா குவியல் குவியலாக போடுவாங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா அந்த பெட்டுக்கு மேலேயே போட்டு வச்சுருந்தாங்க. ஏன்னா மழை அதிகமாக வந்துருச்சுன்னா எடுக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும், கீழே வந்து சேராயிடும், அந்த தர்பூசணி சேராயிடும். இது வந்து நம்ம வெளி மாநிலங்களுக்கு போகுதுல்ல, அதனால் வந்து சேராக இருக்கும் போது அது வந்து அப்படியே பட்டு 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 ஹோல் விழுந்துடும். அதுக்காக தான் ரொம்ப பாருங்கள், சின்ன சின்ன ஹோல் இருந்தால் கூட எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து கசிய ஆரம்பிச்சிரும்ல, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து எடுக்கவே மாட்டாங்க. அப்புறம் மூளை முடுக்கு, அப்புறம் வந்து கூம்பு காயின்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்காங்க. தூறல் போடும் போதே உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு பேர் தான் வந்திருந்தாங்க அறுக்கிறதுக்கு. ரெண்டு லாரி வந்துருந்துச்சு, ஏழு லேபர் வந்திருந்தாங்க. இந்த தர்பூசணி பாருங்களேன், இது வந்து எடுக்கலை. இதுக்கு ரீசன் பார்த்திங்கன்னா மேலே வந்து கூம்பு மாதிரி கொஞ்சம் ஷேப் இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் தான் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா பழம் கட் பண்ணும் போது கீழே பாட்டம் வந்து கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்கும், மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா கூம்பு மாதிரி இருக்கும்ல, அந்த இடத்துல வந்து பழம் இனிக்காது, உமா வெள்ளையாக இருக்கும். அதுக்காக வந்து அதை எடுக்க மாட்டாங்க. அப்புறம் சின்ன சின்ன கீரை லைட்டாக வந்து தோலுக்கு மேலே சுரண்டி இருக்கிறது அந்த மாதிரி இருந்தால் கூட எடுக்க மாட்டாங்க. இந்த தர்பூசணி விவசாயம் பொறுத்த வரைக்கும் நம்ம லாஸ் வந்தாலும் நம்ம பார்த்துக்கணும், நான் ப்ராஃபிட் இருந்தாலும் பார்த்துக்கணும். ஏன்னா ரொம்ப வந்து ஷைனி வெளியே உள்ளே எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தேவையே இல்லை. உள்ளே நீ பழுத்து போயிரு இல்லை பழுக்காமல் இரு, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் மேல் தோற்றம் வந்து அழகாக இருக்கணும் தர்பூசணிக்கு. அப்போ தான் வியாபாரிகள் வந்து எடுக்கிறாங்க.
இதாக இருக்க மாட்டீங்களா? இப்போ இந்த தண்ணியிலே இருந்தால் ஒன்றும் ஆகாதா?
எட்டில் தானே போகிறோம் ஒன்று.
ஆஹா, இது இல்லை, இருக்கிற காய் எதுவும் ஆகாதா?
ம் அழுவிடும்.
அழிடுமா?
ம் ஒரு கட்டை கூட்டிச்சுடா.
சாப்பிட்டியா தாத்தா?
நான் எங்கம்மா சாப்பிட்டேன்? நான் சேர்த்து வச்சுக்கிறான் கட்டு மேலே. நான் எங்கே சாப்பிட்டேன்? சாப்பிட்றதுக்கே மனசு போகல. அங்கேருந்து அண்ணாண்ட ரெண்டு மூணு மாடு மேய்ச்சானுங்க. அத்தை ஓட்டிட்டு பார்த்தா இங்கே ஆள் தரமாடுறாங்க. என்ன தரமாடுறாங்கன்னு
மாமா சொல்லியா?
அவன் என்னை பார்க்கவே இல்லையா?
ஆ, அதான் காலைலேருந்து மழை வந்ததுனால இதுவாக இருக்குது.
அவன் என்னை பார்க்கவே இல்லையா? இப்போ வண்டி வந்துருக்காமா?
ரெண்டு வண்டி வந்துக்குதான், கோயிலாண்டுக்கு தான்.
ஆ ஆ.
தர்பூசணி பழம் இப்படி தான் அரைப்பாங்க. அப்படியே ரொம்ப அப்படியே மைன்யூட்டாக வாஷ் பண்ணி இந்த சின்ன சின்ன அழுகி போகிறது, புள்ளி விழுறது அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. சேராக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. காலில் வந்து மிதிச்சிட்டே போகிற மாதிரி இருந்துச்சு. ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி விடுவோம்ல, அந்த தண்ணி வந்து கசிஞ்சு பெட்டை விட்டு கீழே வந்துருச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய பழங்கள்லாம் அழுகிடும். அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா இந்த பழம். இதனால ஃபஸ்ட்டு கட்டிங்கில் வரக்கூடிய பழங்கள் தான். தண்ணி வந்து கசிஞ்சு வெளியில் வந்துடுச்சு. அதனால் வந்து அந்த ஊற ஊற என்ன ஆகுனா அந்த ஓடு மேலேயே வந்து ஈரமாகி அப்படியே அழுகி போயிடுச்சு பாருங்களேன். இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஒரு ஏக்கரில் பார்த்திங்கன்னா லாஸே வந்து கண்டிப்பாக ஒரு மூணு டன் வந்துடும், கன்ஃபார்ம் வரும். ஏன்னா இந்த மாதிரி புள்ளி விழுந்தது, அப்புறம் ஷேப் இல்லாதது, அழுகி போனது, அதெல்லாம் நம்ம கேல்குலேட் பண்ணோன்னா கண்டிப்பாக ஒரு மூணு டன்னாக அது வந்து வேஸ்டேஜ் வரும். இப்போ வந்து நம்ம மெயினான விஷயத்துக்கு வரலாம். எவ்வளோ டன்னு தான் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்க. நம்ம போட்டது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அஞ்சு ஏக்கரில் போட்டிருந்தோமா. அஞ்சு ஏக்கருக்கு டோட்டலாக பார்த்திங்கன்னா ஐம்பத்தேழு டன் வந்து வந்துச்சு ஃபஸ்ட் கட்டிங்கில். இந்த பழம்லாம் பாருங்களேன், நல்லா சூப்பராக இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக வந்து பத்து கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய பழங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நான் வந்து வீட்டுக்கு எடுத்து வச்சுருக்கேன் இதெல்லாம்.
ஃபஸ்ட் கட்டிங்கில் வந்தது வந்து ஐம்பத்தேழு கிலோ. இப்போ ஒரு லாரியில் பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ வந்து போகும். சாரி பத்துலேருந்து பன்னெண்டு டன்னு வந்து போகும் ஒரு லாரிக்கு. இப்போ அந்த லாரியில் குறைஞ்சது வந்து ஐநூறு கிலோ வந்து லெஸ் பண்ணிடுவாங்க. எதுக்காக லெஸ் பண்ணுவாங்கன்னா, அதாவது அரை டன் வந்து லெஸ் பண்ணிடுவாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா டேமேஜ், நம்ம வந்து வேறு வேறு ஸ்டேட்க்கு அனுப்புகிறோம்ல, அதனால வந்து டேமேஜ் ஆகும். அது அதுக்காக வந்து அரை டன் வந்து லெஸ் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் போக நமக்கு வந்து இப்போ ஒரு பத்து டன்னு போச்சுன்னா ஒன்பதரை டன்னுக்கான அமௌண்ட்டு தான் நமக்கு வரும். அந்த வேவ்மெண்ட் போடுவாங்கள்ல, அங்கே வந்து லெஸ் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. மொத்தமாக இந்த மாதிரி லெஸ் பண்ணதுக்கப்புறம் எங்களுக்கு வந்தது ஃபஸ்ட் கட்டிங்கில் ஐம்பத்தேழு டன் வந்து வந்துச்சு. ஓகேவா? செகண்ட் கட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி டன். அதுலேயுமே வந்து அப்படி தான். இப்போ ஃபஸ்ட் கட்டிங்கில் வந்து ஒரு பத்து டன்னுக்கு அரை டன் கழிக்கிறாங்களாம். இதே இதுக்கும் அப்படியே தான் பத்து டன்னுக்கு வந்து அரை டன் கழிச்சிருவாங்க. அதுலேயும் போக மொத்தமாக நம்ம வந்து நமக்கு வந்தது வந்து இருபத்தஞ்சி டன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு ஏக்கரில் போட்டது மொத்தமாக வந்து ஒரு எண்பத்தி ரெண்டு டன் வந்து நமக்கு வந்திருக்கு. ஓகேவா? இதுதான் வந்து இந்த டைம் வந்த ஈல்டு. இதில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. அது போக தேர்ட் கட்டிங் அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் எடுக்கவே இல்லை. இந்த டைம் வந்தது விளைச்சல் வந்து நல்லது தான். ஓகே, கண்டிப்பாக வந்து நமக்கு வந்தது மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் டுவெல்னு சொல்லி நம்ம அப்ராக்சிமேட்டாக நம்ம போட்டுக்கலாம். வேஸ்டேஜெலாம் இல்லாமல் நல்ல காயாக வந்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு பன்னெண்டு டன்லேருந்து பதிமூணு டன் வரைக்கும் வருதுன்ட்டு. அப்போ அந்த வேஸ்டேஜ்லாம் சேர்த்துனா நம்மளுக்கு கண்டிப்பாக பதினஞ்சு டன் வரதான் செய்யும் இல்லையா? இப்போ அப்பா வந்து என்ன பண்ணுறாருன்னா, லாரி வந்து வர முடியல உள்ள, அதுக்காக வரதுக்காக வழி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. லாரி வந்து அங்கேயே நிற்கிது. இங்கே சேராக இருக்கிறதுனால, மழை இல்லை, சேராக இருக்கிறதுனால டிராக்டரில் வச்சு நம்ம ஏற்றிட்டு போயிட்டு லாரியில் கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. டிராக்டரில் ஒரு வாட்டி ஏற்றணும், லாரியில் ஒரு வாட்டி ஏற்றணும், குனிஞ்சி எடுத்து போடணும். அதனால் லாரியே உள்ளே விட்டால் ஈஸியாக இருக்கும். ஆனால் அதுக்கான சான்ஸும் அமையாமல் போயிடுச்சு. இதுதான் நமக்கு இந்த டைம் வந்தது. ஃபஸ்ட் கட்டிங்கோட ரேட் நீங்கள் கேட்டிங்கல்ல, ஃபஸ்ட் கட்டிங்கோட ரேட் வந்து செவன் தௌசண்ட் சொல்லிட்டு கேல்குலேட் பண்ணி கொடுத்தாங்க. நான் வந்து சிக்ஸ் தௌசண்ட் சொல்லியிருந்தேன்ல. அதுக்கப்புறம் ஓகே, நம்மளோட தர்பூசணி பழம் எல்லாமே வந்து நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. சேம் டைம் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு இல்லை சைஸ், அதனால் வந்து செவன் கே வந்து கொடுத்தாங்க ஒரு டன்னுக்கு. ஆனால் செகண்ட் கட்டிங் பார்த்திங்கன்னா வெறும் டூ பாயிண்ட் ஃபைவ் தான் கொடுத்தாங்க ஒரு டன். அதுதான் வந்து நீங்களே கேல்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து நம்மளோட தர்பூசணி. ஆனால் வந்து இது வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து செலவு பண்ணதே வந்து நிறைய பண்ணியிருக்கோம். ஒரு ஏக்கர் கண்டிப்பாக எழுபதாயிரம் செலவாயிருக்கும். அப்படியே பார்த்துக்கோன்னா அஞ்சு ஏக்கருக்கு எவ்வளோ செலவாயிருக்கும்னு பார்த்துக்கோங்க. அதனால் கண்டிப்பாக இது வந்து ப்ராஃபிட் கிடையாது. நம்ம வந்து செலவு பண்ணதுக்கு நமக்கு வந்து அவ்வளோதான். ரெண்டுமே வந்து சரியாக போயிடுச்சு. செலவுக்கும் வரவுக்கும் சரியாக போயிடுச்சுன்ற மாதிரி ஈக்குவல் பேலன்ஸ் பண்ணி கொடுத்துச்சு, அவ்வளோதான். மற்றபடி லாஸுன்னு சொல்ல முடியாது, சுத்தமாக லாபம் கிடையாது, லாஸ்ன்னு சொல்ல முடியாது. ஓகேன்ற மாதிரி தான் இருந்துச்சு இந்த டைம் தர்பூசணி. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா இந்த என்னது அசித்ரோசின் போட்டு ஆர்டிஃபிஷியல் கலர் உண்டாக்குனாங்கன்னு சொல்லிட்டு பொருளை கிளப்பி விட்டாங்க பார்த்தீங்களா, அந்த ஆஃபீஸர் தான் இதுதான். அவர் இல்லைன்னா இப்போ வந்து நல்ல டன்னு போச்சுன்னா நமக்கு வந்து நல்ல ப்ராஃபிட் இருக்கும். நான் வந்து போன வருஷத்துக்கு போட்ட வீடியோ வந்து நீங்கள் நான் இதோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், அதில் நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க அதில்க்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து காய் சைஸும் ஓகே, ப்ளஸ் வந்து ஈல்டும் நல்லா தான் வந்துச்சு. போன டைம் போட்ட சீடே தான் இந்த டைமும் போட்டோம். நான் கூட ஃபஸ்ட்டு பார்க்கும்போது வந்து நிறைய காய் பிடிக்கணுன்ற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். ஆனால் ஓகே தான், நம்ம அறுவடைக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேலே பார்க்கறது கிடையாது, செடி உள்ளே இருக்கிறதுனால நமக்கு வந்து தெரியாது. அதுக்கப்புறமா தான் தெரியும், கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் தெரியும். செகண்ட் கட்டிங் வந்து கட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னுமே வந்து ரெண்டு லாரி ஆகிருக்கும். செகண்ட் கட்டிங் வந்து கொஞ்சம் தான் கட் பண்ணாங்க, அதை தாண்டி வந்து விட்டுட்டாங்க, நிறைய வந்து பழுத்து போயிடுச்சு. அப்போது வந்து அதெல்லாம் கட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து நூறு டன் கூட வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் செகண்ட் கட்டிங் வந்து கட் பண்ணவே இல்லை சுத்தமாக, அப்படியே பாதியோடு விட்டுட்டாங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக ரேட்டே போகல, வரல, லாரி வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க, கர்நாடகாலாம் வந்து வாங்கவே மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அங்கேயும் மழை அதிகமாகிடுச்சு, மழை வந்துருச்சு, ப்ளஸ் வந்து ரேட் குறைஞ்சி போச்சு. அதனால் வந்து தர்பூசணி விவசாயம் வந்து இப்போதைக்கு வந்து சரிவில் இருக்குது. இது வந்து அத் அடுத்த வருஷம் சரியாகுமா என்னான்னு தெரியல. இந்த டைம் பார்த்ததுக்கப்புறம் நமக்கு வந்து இப்போ தோட்டத்தில் நிறைய காய் நிற்கிது, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணோன்னா அப்படியே விட்டுட்டோம். குட்டி யானையில வந்து ஏற்றிட்டு போனாங்க. ஒரு குட்டி யானை ரெண்டாயிரரூபா ஐநூறுரூபா கூட கொடுத்துட்டு ஒரு குட்டி யானையெல்லாம் ஏற்றிட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் நான் கேல்குலேட் பண்ணாமல் நான் இதை மட்டும் சொல்கிறேன். இதை தாண்டி தேர்ட் கட்டிங் நம்ம ஏற்றலாம், அஞ்சு லாரி கூட ஏற்றலாம். ஆனால் நம்ம வந்து அதை சேலே பண்ணலை, அப்படியே விட்டாச்சு, தெரிஞ்சவங்களுக்குலாம் கொடுத்துட்டு போக. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு சென்ட்டு ஒரு துண்டு தனியாக இருக்குது. அதில் வந்து டேமேஜ் ஆன காய் மட்டும் பார்த்திங்கனாலும் தெரியும். ஒரு ஏழு சென்ட்லேயே இவ்வளோ டேமேஜஸ் இருக்குது. குட்டி குட்டியாக புள்ளி புள்ளியாக இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாமே வந்து எடுக்க மாட்டாங்க. இது புள்ளி இருக்கோ இல்லையோ அந்த சேறுபட்டே கொஞ்சம் லைட்டாக புள்ளியாக இருக்குது. அதில் ஒன்று தான் நாங்கள் எடுத்து கட் பண்ணி பார்த்தோம். பாருங்கள், சும்மா லைட்டாக ஏதோ கீரல், அந்த கீரல் இருக்குன்னு சொல்லிட்டு இதை வந்து டேமேஜ்னு சொல்லி வச்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலராக இருக்குது பார்த்தீங்களா, செமையாக இருக்குல்ல. இதுதான் நம்மளோட தர்பூசணி. இதுக்கு வந்து கலர்லாம் ஆட் பண்ணாமலே இந்த கலராக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே ஏன் தர்பூசணி விளைச்சல் நல்லா இருக்குன்னு கேட்டிங்கன்னா தண்ணி வந்து சூப்பராக இருக்கும் இங்கே, அதுதான் காரணம், வேறு ஒன்றுமே கிடையாது.
டேஸ்ட் பயங்கரமா இருக்குதா?
மண் எல்லா மண்ணுலையுமே வந்து தர்பூசணி நல்லா தான் விளையும்.
செம்ம டேஸ்ட். டெஸ்டிங் பண்ணுறதுக்கு அவங்க சாமியை டவுல் வச்சுருந்தா.
தண்ணி இருக்குது, நல்லா வந்து வெயிட்டாகவும் இருக்கும், சேம் டைம் டேஸ்ட் இருக்கும், நல்லா வந்து தண்ணியோடு இருக்கும், நம்ம நல்லா ஜூஸியாக இருக்கும் வாட்டர் மெலன்.
ஆனா டேஸ்ட் ஆகுது கிறிஸ்டா, அதுக்கப்புறம் போக இதெல்லாம் போடுறதெல்லாம்
அதுதான் வந்து எங்கள் சைடில் இருக்கக்கூடிய வாட்டர் மெலன். அப்புறம் மதியம் வந்து டைம் ஆகிடுச்சு, ஆளுங்களுக்குலாம் லஞ்ச் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். நாலு நாள் வந்து கட் பண்ணாங்க டோட்டலாக. அந்த நாலு நாளுமே வந்து நம்ம தான் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்தோம். ஃபஸ்ட்லாம் வந்து அவங்கள அனுப்புகிறாங்களே அந்த வியாபாரியே வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா அவங்க வரமாட்டேங்கிறாங்கன்றதுனால நாமளே வந்து வாங்கி கொடுக்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் நாள் வந்து மீன் குழம்பு இந்த மீல்ஸ் மாதிரி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். செகண்ட் நாள் தான் வந்து பிரியாணி அந்த மாதிரி கொடுத்தோம்.
ஏன்னா ஒரு சிலவங்க வந்து பிரியாணியில் சாப்பிடுவாங்க, ஒரு சிலவங்க சாப்பிட மாட்டாங்கல்ல. கோவில்கிட்ட வந்து நான்வெஜ்ஜில் சாப்பிட்லாமான்ட்டு ஒரு சிலர் ஷார்ட் வீடியோவில் கேட்டிருந்தீங்க. கோவில் வந்து குலதெய்வ கோவிலில் வந்து கண்டிப்பாக வந்து கெடா வெட்டுலாம் இருக்கும்ல, அதனால் நான்வெஜ்லாம் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு அவங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்து வந்துட்டாங்க.
காலை இன்னும் இதெல்லாம் போடல, ஒரு ரெண்டு மூணு இது மட்டும் போட்டிருக்கேன்.
வயலில் வேலை பார்த்துட்டு ரொம்ப டயர்டாக வந்து சாப்பிடுவாங்கள்ல, அப்போ வந்து அப்போ தான் வந்து அந்த சாப்பாட்டோட அருமை வந்து நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இது விவசாய வேலைக்கு மட்டும் கிடையாது, எல்லா வேலைக்குமே நான் சொல்கிறேன். ஒரு லாரி வந்து லோட் பண்ணியாச்சு. ஆஃப்டர்நூன் வந்து ஒரு லாரி போயிடுச்சு.
இது மெட்ராஸ் வண்டியா?
அடுத்து இன்னொரு லாரி தான் இருக்குது. ஃபஸ்ட் நாள் வந்து ஏழு பேர் தான் வந்தாங்க. அவங்க வந்து ரெண்டு லாரி வந்து ஃபுல் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஈவினிங் வந்து ஒரு நாலு மணி போல் ஆகிடுச்சு. அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப டயர்டாகிட்டாங்களா, டீ எடுத்துகிட்டு போனேன். ஏன்னா நம்மளால் வந்து ஒன்று கூட பிடிக்கவே முடியல. தூக்கி பார்த்தா தான் தெரியுது. இவ்வளோ அசால்ட்டாக வந்து பசங்க தூக்கி போடுறதுலாம் வந்து பெரிய விஷயம் தான். ஏன்னா அவங்க வந்து செஞ்சு செஞ்சு இதிலே வந்து பழகி போனாங்க. அப்புறம் நான் நிறைய ஷார்ட் போட்டிருந்தேன். அதில் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு, நீங்கள் என்ன விவ வேலை பார்க்குறவங்க கிட்ட வந்து இவ்வளோ சரிக்கு சமமாக பேசுகிறீங்க கேட்டாங்க. ஏன் வேலை பார்க்குறவங்க கிட்ட சரிக்கு சமமாக பேசுனாங்கன்னா அவங்களும் அவங்கவுங்க ஊரில் வந்து விவசாயம் பண்ணுவாங்க. இப்போது வேலைக்கு போகிறாங்கன்னா அதுக்காக வந்து நம்மக்கிட்ட நம்ம பெரிய ஹெட்டு அந்த மாதிரிலாம் பேசிக்க கூடாது. அப்போ தான் வந்து நாம் வந்து ஈக்குவலாக அவங்க கூட வந்து இறங்கி போய் பேசினா தான் நம்மளோட விவசாயமும் வந்து நல்லாயிருக்கும், வேலையை வந்து நல்லா செய்வாங்க. நம்ம வந்து ரொம்ப ஹெட்வெயிட் மாதிரி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நமக்கு தான் வந்து அது அழிவு. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே வந்து மனுஷங்க தான். அது யாராக இருந்தால் என்ன, எல்லாருமே வந்து அவங்கவுங்க வீட்டில் வேலை பார்க்குறாங்க, அவங்கவுங்க வயலில் வந்து வேலை பார்ப்பாங்க. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கமெண்ட்லேயே ரிப்ளை பண்ணியிருப்பேன். இருந்தாலுமே வந்து நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா நீங்களும் மாற்றிக்கோங்க. எல்லாருமே வந்து ஹியூமன் தான், இவங்க அவங்கெல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. நான் என்னோடய தோட்டத்துக்கு வேலைக்கு வரவங்ககிட்ட நான் ரொம்ப ஜாலியாக பேசுவேன், நல்லா ஜாலியாக பேசுவேன். அது என்னோடய நேச்சர் வந்து அதுதான். நிறைய பழங்கள் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. இங்கெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் ஃபஸ்ட் கட்டிங்கில் வர்றது அப்படியே திருப்பி இருக்குல்ல, அந்த இடம் ஃபுல்லாக அப்படியே ஏதாவது தண்ணி கிண்ணி பட்டு அழுகி போயிடுது. நானும் அப்பாவும் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, இவங்க எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி டேமேஜெல்லாம் விட்டு போனாங்களோ அந்த பழத்தை எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்து கலெக்ட் பண்ணி வைக்கிறோம். இது எல்லாமே வந்து யாருக்காவது கொடுக்கறதுக்காக வந்து வச்சுருப்போம். இங்கேயே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நிறைய பேர் வந்து இப்போ தர்பூசணி தோட்டம் அறுக்கிறாங்கனாலே சுற்றி இருக்கவங்களாம் வருவாங்க பழம் வேணும்னு சொல்லிட்டு. அப்போ அவங்களுக்குலாம் வந்து இது கொடுத்துக்கலாம்னு சொல்லி அப்படியே வச்சுட்டோம். செகண்ட் லாரியை வந்து இங்கே எடுத்து வந்தாச்சு. ஏன்னா ஈவினிங்காக இது ஆயிடுச்சு, கொஞ்சம் வெயில் வந்துருச்சு. இது வந்து ரெண்டாவது நாள் வந்த லாரி. ரெண்டாவது நாள் வந்து மூணு லாரி வந்துச்சு. ரெண்டு லாரி இங்கே இருக்குது. இந்த பழம் பாருங்களேன், நல்லா பெருசாக இருக்குது. கொஞ்சோண்டு புள்ளி. ஒரு பழம் இருந்துச்சுன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்குது. ஏன்னா அங்கே வந்து நிறைய தண்ணி வந்து லீக்கேஜ் ஆகும் போல். இதுவுமே வந்து அழுகி போயிருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி போடுறது தான் பெரிய விஷயமா இருக்கும். சரியா?
இந்த வேலையெல்லாம் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம் தர்பூசணியில். வேறு எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து காய வச்சு பதப்படுத்திக்கலாம். ஆனால் தர்பூசணிலாம் அப்படி கிடையாது. அறுபது நாள்னா அறுபது நாளுக்குள்ளே நம்ம கம்ப்ளீட் பண்ணியே முடிச்சிடணும். அப்போ தான் வந்து அதுக்கு வேல்யூ. அதை தாண்டி ஒரு நாள் ஆச்சுன்னா கூட அதுக்கு வந்து வேல்யூவே இருக்காது. அப்படி தான் வந்து தர்பூசணி விவசாயம் லாட்ரின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி தான். வந்தால் லாபம், போனால் போச்சுன்ற மாதிரி ஆகிடும். இப்போ வந்து ஒவ்வொரு லாரியும் அந்த மாதிரி லோட் பண்ணி லோட் பண்ணி அந்தந்த ஊருக்கு, இப்போ நம்ம வியாபாரி வராங்கல்ல, அவங்களுக்கு தெரியும் எது வந்து எங்கே அனுப்பணும்னு சொல்லிட்டு. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா லாரியில் டிரைவருங்க. போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த முன்னாடி இருக்குல்ல அது ஃபுல்லாக வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எதுக்காகனா அவங்க வீட்டுக்கு, அப்புறம் இங்கே அறுக்க வராங்களா அவங்களுக்கு, அப்புறம் வந்து போகும்போது டோலில் வந்து கேட்பாங்களாமா போலீஸ்காரங்களாம் கேட்கறதுக்காக அவங்களே வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி கிட்ட எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நல்லா பெருசு பெருசாக பார்த்து. செகண்ட் டே பார்த்தீங்கன்னா மூணு லாரி வந்துருந்துச்சு. அதில் வந்து ஒன்று அங்கேயே ரோட்லேயே நிற்கிது. ரெண்டு லாரிக்கும் லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அங்கேயே நிறுத்தி வச்சுருந்தோம். நம்ம தர்பூசணி பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, சைஸ்லாம் செம்மையாக இருந்துச்சு. செகண்ட் டே வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து பிரியாணி தான் வாங்கிட்டு வந்தோம். பிரியாணி கேட்டிருந்தாங்க, அதனால் பிரியாணியே வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு லாரி டிரைவருங்க மட்டும் பிரியாணி வேணாம் அப்படின்ட்டாங்க, அவங்களுக்கு மட்டும் ஒயிட் ரைஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒதுக்கி விடுவாங்கள்ல அந்த தர்பூசணி, அதை எல்லாத்தையும் தூக்கி வச்சுருக்கேன். எப்படி இருக்குவாங்களா, இதுவுமே வந்து நல்லா தான் இருக்கும், கொஞ்சம் லைட்டாக புள்ளி அந்த மாதிரி. அடுத்து நம்மளோட வேர்க்கடலை செடி, இதையும் இன்னும் எடுக்கவே இல்லை, இதுக்கப்புறம் தான் எடுக்கணும். வேர்க்கடலை வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்க, நம்ம பிடுங்கி பார்த்தா தான் தெரியும் உள்ளே எவ்வளோ காய் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பெருசாக ஒன்றும் காய் இல்லை, ஒரு பத்து பன்னெண்டு அப்படி தான் இருந்துச்சு. அப்பா என்ன பண்ணாருன்னா, ஒரு இன்னொரு வியாபாரி ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார். அதனால் வந்து சைஸ் அந்த காயில் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக என்னை வந்து வீடியோ எடுத்து அனுப்ப சொன்னாங்க. அதுக்காக நானும் அப்பாவும் போயிட்டு வீடியோ எடுத்திருந்தோம். நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்து கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய காய்கள் தான். பாதி தானே கட் பண்ணாங்க, நம்ம நாலு நாள் வந்து கட் பண்ணியிருந்தோம். சரி இவங்க வந்து கொஞ்சம் வேணான்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது லாரி வரல லாரி வரலன்னு சொன்னாங்க. எங்களுக்கு தேவை சீக்கிரமாக நாங்கள் வந்து கட் பண்ணி முடிக்கணும், அதுக்காக வேறு யாராவது டீலருக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இதை வந்து வீடியோ எடுத்து அனுப்புறதுக்காக எடுத்த வீடியோ தான் இது. சூப்பராக இருக்குல்ல. இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க தர்பூசணி இருக்காக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இருக்கும்போது யாரும் கேட்கல, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காய் தான், அதுவுமே வந்து நல்லா பெருசாக தான் இருக்குது. ஆனால் நாள் ஆயிடுச்சு. செகண்டில் வந்து தேர்டில் வந்து பிஞ்சுகள் தான். ஓகே, அது இங்கேருந்து நம்ம ரொம்ப லாங் வர வச்சு கொடுக்கறத விட அப்படியே விட்டுட்டோம். இங்கே ஊரில் இருக்கிறவங்களுக்கு விட்டாச்சு, அவ்வளோதான்.
இந்த டிராக்டரில் இருக்கிறது வந்து ஃபஸ்ட் கட்டிங்கு. அதோ ஒரு டிராக்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து செகண்ட் கட்டிங். ஆனால் ஃபஸ்ட் கட்டிங்கோட சைஸும் செகண்ட் கட்டிங்கோட சைஸும் ஈக்குவல் தான் இருக்கும் இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட் கட்டிங் வந்து எட்டுலேருந்து எட்டு கிலோவுக்கு மேலே இருக்கிறத ஃபஸ்ட் கட்டிங் எடுத்துப்பாங்க. அஞ்சு கிலோ டு ஆறு அந்த மாதிரி இருக்குல்ல, அது வந்து செகண்ட் கட்டிங்கில் எடுப்பாங்க. அது எடுத்துட்டும் திரும்ப வந்து மூணாவது கட்டிங் இருக்கும். அதுவே பார்த்திங்கன்னா அஞ்சரை கிலோ அஞ்சு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். இங்கே வந்து பூமி நல்ல மண்ணுன்றதுனால சைஸ் வந்து நல்லா பெருசு பெருசாக தான் வரும். ஓகேவா?
மூணாவது நாள்லேயே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து தர்பூசணி எடுத்துகிட்டு போக வந்தாச்சு. குட்டி குட்டி பசங்களாம் வந்துச்சுங்க. இங்கே பக்கத்தில் வேர்க்கடலை எடுக்கிறாங்க போல், அவங்களாம் வந்தாங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று கொடுத்தாச்சு. நான் வந்து பக்கத்தில் இருக்க வீடுங்களுக்கு மட்டும் நான் போய் கொடுப்பேன். மற்றபடி வேணும்னா அவங்க வந்து தோட்டத்தில் வாங்கிக்க சொல்லிடுவேன். ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் போய் கொடுக்க முடியாதுல்ல. அதனால் வேணுன்றவங்க அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. தோட்டத்துக்கு வந்தாங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் பெருசாக கூட கொடுக்கலாம். ஆனால் வீட்டில் தான் நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுக்கறதுக்கு வந்து கஷ்டப்படுவோம்ல. ஏன்னா வீட்டில் இருக்கிற வேலையில் இது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். மூணாவது நாள் வந்து லோட் போயிட்டுருக்கு. எப்படி அடுக்கியிருக்காங்கன்னு பாருங்களேன். மொத்தமாக நாலு நாள் வந்து நம்ம அறுவடை பண்ணோம். மூணு நாள் கண்டினியூஸாக வந்தாங்க. நாலு நாள் நாலாவது நாள் வரத்துக்கு முன்னாடி மூணு நாள் வந்து லீவ் போட்டாங்க. அந்த மூணு நாள் லீவில் செகண்ட் கட்டிங்கில் இருந்த பழங்கள் எல்லாமே பழுத்துருச்சு. ரொம்ப பழுத்து போச்சு. ரொம்ப பழுத்ததை வந்து எடுக்க மாட்டாங்க. இன்னும் வந்துச்சுன்னா இன்னும் இருபது டன் கூட வந்திருக்கும் செகண்ட் கட்டிங்கில். அதிகமாக வேஸ்டேஜ் ஆனது இந்த டைம் வந்து செகண்ட் கட்டிங் தான். அப்படியே நம்ம தோட்டத்தில் இருக்குது. நான் வந்து ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, என்ன உடைச்சிட்டாங்கல்ல, என்ன உடைக்கல உடைக்கல நீ பாட்டுன்னு சீன் போடுற அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் கேட்டிருந்தாரு. ஃபஸ்ட் கட்டிங் மட்டும் தான் உடைச்சாங்க. செகண்ட் கட்டிங் வந்து நிறைய வந்து டேமேஜ் ஆகிடுச்சுன்னு தான் நான் சொல்லியிருந்தேன். அது நான் சொல்ல வந்ததே புரியாமல் வந்து கொஷின்லாம் கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கொஷின் கேளுங்க, ஓகேவா? இது வந்து மூணாவது நாள். மூணாவது நாளும் வந்து மீல்ஸ் தான் வந்து வாங்கி கொடுத்துருந்தோம். இந்த டைம் வந்து கோவில் பக்கத்துலலாம் கொஞ்சம் தள்ளி, அதனால் வந்து அங்கேயே சாப்பாடு வந்து கொடுத்து அனுப்பியாச்சு. அடுத்து தர்பூசணிக்கு என்னென்ன மருந்துலாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்னென்ன கொடுப்பாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். என்னென்ன நாங்கள் கொடுத்தோம் அதை பற்றின ஃபுல் வீடியோ வந்து நான் இன்னொரு வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன், ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது, இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.
என்ன ஒரே பிஸியா காலிலேருந்து? ஒரே பிஸியா?
ஒரே பிஸி தான்.
பார்க்கவே முடியலையே காலிலேருந்து உன்னை. என்ன பார்த்தியா இல்லை வீடா?
பார்த்தேன் பார்த்தேன்.
நல்லா இருக்குதா?
ஆ, நான் வந்தா மாப்பிள்ள தோறானே.
யாரு அவனா? புது புதுசா வந்துக்கிறானா?
மாப்பிள்ளையா?